பத்து தேர்தல்களில் தொடர் தோல்வி கண்ட பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தன்னை விசுவாசமற்றவர் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் பதவி கொடுத்தவர், பரிந்துரை செய்தவர், நான்கு ஆண்டு ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவர், அதிமுக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர் உள்ளிட்டோருக்கு சுயநலத்தில் துரோகம் செய்தவர் பழனிசாமி என்றும் ஓ பி எஸ் விமர்சித்துள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்து கட்சி வரலாற்றில் இதுவே முதல் முறை என்றும் பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது பொதுத் தேர்தலில் தென் மாவட்டங்களில் உள்ள ஒன்பது தொகுதிகளில் முப்பது லட்சம் வாக்குகள் பெற்ற அதிமுக தற்போது பதினைந்து லட்சம் வாக்குகள் மட்டுமே பெற்றதாக கூறியுள்ள அவர், அதுவும் இரட்டை இலைக்காக கிடைத்தவை என்று குறிப்பிட்டுள்ளார். அதிமுக மீண்டும் ஒன்றுபட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதே தன் விருப்பம் என்று தெரிவித்துள்ள ஓ பி எஸ், அதற்காக பத்து தோல்வி பழனிசாமி பதவியிலிருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்று அதிமுக தொண்டர்கள் விரும்புவதாக காட்டமாக கூறியுள்ளார். அதிமுகவை அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்லும் பழனிசாமியின் தலைமை தொடர்ந்தால் அதிமுக மாபெரும் வீழ்ச்சியை சந்திக்கும் என்றும், தோல்வியின் மறு உருவமான பழனிசாமியை தொண்டர்கள் ஏற்கவில்லை என்றும் ஓ பி எஸ் விமர்சித்துள்ளார். தன்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ளுமாறு எந்த காலத்திலும் பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன் என்றும் அவர் கூறியுள்ளார். அதிமுக ஒன்றுபட எந்த தியாகத்தையும் செய்ய தாம் தயாராக உள்ள நிலையில் பழனிசாமியும் எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்றும் பன்னீர்செல்வம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.